நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. 100 நாள், 100 கேள்வி, 100 பரிசுகள். தினந்தோறும் ஆசிர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் மேலும் பல ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்தில் கேட்கப்பட்ட 57வது கேள்விக்கான பதில். இஸ்ரவேலின் 12 கோத்திரத்தில் எந்த கோத்திரத்திற்கு பங்கும் பாகமும் இல்லை? ஏன்? லேவி கோத்திரத்துக்கு. ஏனென்றால் லேவி கோத்திரத்தை தனக்கு ஊழியம் செய்யும்படி தேர்ந்தெடுத்ததால் அவர்களுக்கு சொத்து, பங்கு, பாகம் எல்லாம் கர்த்தர்தான் என்று மோசேயினிடத்திலே அவர் கட்டளையிட்டிருந்தார். அருமையானவர்களே, இன்றைக்கு லேவியர்களாக ஆசாரியர்களாக ஊழியம் செய்யக்கூடிய நாம் சொத்து சேர்க்கிறவர்களாக இருக்கக்கூடாது. ஊழியம் செய்கிறவருடைய சொத்தே கர்த்தர்தான். அப்படி என்றால் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்றால், மற்ற கோத்திரத்தார்கள் அவர்களுக்கு காணிக்கைகளையும் தசமபாகங்களையும் கொடுக்க வேண்டும். அதனாலே அவர்கள் வாழ வேண்டும். இன்றைக்கும் ஊழியத்தினுடைய அர்ப்பணிப்பையும் அழைப்பையும் புரியாதவர்கள் சொத்து சேர்ப்பதிலும் பணம் சேர்ப்பதிலுமே அவர்கள் ஆவல் காட்டுகிறார்கள். லேவியரே, ஆசாரியரே, கர்த்தரே நம் சொத்து. அநேக தேவனுடைய பிள்ளைகள் மிகச் சரியாக பதில் எழுதி அனுப்பியிருக்கிறீர்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சரியான பதில் எழுதி அனுப்பி உங்களில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் ஆ. மணிகண்டன், இந்திரா காலனி, ஐயனடைப்பு, கோரம்பள்ளம், தூத்துக்குடி மாவட்டம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். தொடர்ந்து அநேக தேவனுடைய பிள்ளைகள் உற்சாகத்தோடு அருமையாக பதில் கொடுத்து கொண்டு வருகிறீர்கள். வருகிற நாட்களிலே சரியான பதில் எழுதி அனுப்பும் உங்கள் அனைவருடைய பெயரையும் தினந்தோறும் நாங்கள் வாசிக்கப் போகிறோம். அதனாலே யார் யார் சரியான பதிலை தினமும் அனுப்பி கொண்டு இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கே தெரியும். தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. இன்றைய தினத்துக்கான 58வது கேள்வி. கடைசி காலத்தில் வரப்போகும் இரண்டு தேவனுடைய மனிதர்கள் யார்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு தொடர்ந்து இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். இது உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உற்சாகப்படுத்தக்கூடியதான ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நிச்சயமாகவே அனைவரும் பரிசு வெல்வீர்கள். தொடர்ந்து உற்சாகத்தோடு கலந்து கொள்ளுங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் 12 மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வல்லமை டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.